அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உலகிலேயே மிக அதிசக்தி வாய்ந்த ஆறு வகையான சிவ மந்திரங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களும் பயனடைவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த ஆறு சிவ மந்திரங்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு மந்திரங்கள் தான். இதை சொன்னாலேயே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சிவபுராணத்துல சொல்றாங்க. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் சிவபெருமான். அவர் இரக்கத்தின் சின்னமாக விளங்குகிறார். படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதில் அழித்தல் தொழிலை ஏற்றிருப்பவர் சிவபெருமானே. ஆனால் இவரை எளிதில் மகிழ்விக்க முடியும். பயத்தை போக்க சிவ மந்திரங்களை படிக்கலாம். சிவ மந்திரத்தை உச்சரிப்பதால் நோய்களிலிருந்து விடுபட முடியும் மற்றும் பயம் மற்றும் கவலைகளை பறந்து விடவிடும். சிவ மந்திரங்கள். இந்த சிவ மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பதால் வெற்றியும் காரிய சித்தியும் வாய்க்கும். ஒரு மனிதரின் ஆழ்மனது வலிமை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும். உடல், மனம், ஆன்மா என்று சகலத்தையும் சுத்தம் செய்யும் தன்மை இந்த மந்திரங்களுக்கு உண்டு. மனித வாழ்வில் அன்றாடம் கடந்து வரும் மன அழுத்தம், சோர்வு, தோல்வி, புறக்கணிப்பு மற்றும் இதர எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை போக்க இந்த மந்திரங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புறேன். ஒரு தனிநபர் உடலளவிலும் மனதளவிலும் மிகவும் சோர்வாக, விரக்தியாக, ஆற்றல் இழந்து இருக்கும் பொழுது சிவ மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். பிறந்த ஜாதகத்தில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை போக்கும் சக்தி சிவமந்திர ஜபத்திற்கு மட்டுமே உண்டு. சிவபெருமானுக்கு பல மந்திரங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு தனி நன்மைகள் உண்டு. ஒன்று, பஞ்சாட்சர சிவமந்திரம். ஓம் நமச்சிவாய. சிவபெருமானை போற்றுவதில் இந்த மந்திரம் அனைவராலும் அறியப்பட்டது. நான் சிவபெருமானை வழிபடுகிறேன் என்பது இதன் பொருளாகும். இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை உச்சரிப்பதால் உங்கள் உடல் புனிதமடைகிறது. உங்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதமும் கிடைக்கின்றது. இரண்டு, ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய. இது ருத்ர மந்திரமாகும். இறைவன் சிவபெருமானின் ஆசிகளை பெற இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது ஒரு விருப்பத்தின் நிறைவேற்றத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்று, சிவ காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்து மதத்தில் காயத்ரி மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகும். சிவ காயத்ரி மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மன அமைதிக்காகவும் இறைவன் அருளை பெறவும் தினமும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் மிகுந்த பலனை அளிக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் கூறுகிறாங்க. நான்கு, சிவ தியான மந்திரம். கர சரண கிருதம் வாக் காயஜம் கர்மஜம் வா ஸ்வர்ண சர்வண நயனஜம் வா மானசம் வா அபராதம் விஹீதம் அவிவிஹிதம் வா சர்வமேதாத் ஷ்ரமத்வ ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ சம்போ. நாம் செய்த பாவங்களில் எல்லா விதமான பாவத்தில் இருந்தும் நம்மை விடுவிக்க கோரி இறைவனிடம் கேட்பது இந்த மந்திரமாகும். ஐந்து. மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம்பக யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிக பந்தனான் மிருத்தியோர் முக்ஷ்ய மாம்ரிதாத். அழிக்கும் கடவுளாக சிவபெருமான் இருப்பதால் மனிதனின் இறப்பு குறித்த பயத்தை போக்கவும் அவரே உரியவர். ஆகவே மகா மிருத்யுஞ்சய மந்திரம் இந்த பலனை நமக்கு அளிக்கும். ஆறு. கபாலி மந்திரம். ஓம் ஹம் ஹம் சத்ரு ஸ்தம்பானாய ஹம் ஹம் ஓம் பத் மற்றும் ஏகாதச ருத்ர மந்திரம். இது பதினோரு மந்திரங்கள் அடங்கிய ஒரு ஜபமாகும். இறைவன் சிவபெருமான் வெவ்வேறு வடிவங்களில் வழிபட இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறார்கள். வருடத்தில் உள்ள மாதங்களை குறிக்கும் ஒரு மந்திரமாகவும் இது விளங்குகிறது. நீங்கள் பிறந்த மாதத்திற்கான மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதால் நல்ல பலனை பெறுவீர்கள். ஆனால் எல்லா ப எல்லா பதினோரு மந்திரங்களையும் சேர்த்து சொல்லலாம். சிவராத்திரி அன்று மகாருத்ர யக்னம் நடைபெறும் போது இந்த பதினோரு மந்திரங்களை உச்சரிப்பதால் மிகுந்த பலனை அளிக்கும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடைவீங்க. நன்றி, வணக்கம்.